காரின் உட்புறம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தானது. சூரிய ஒளி வெளிப்படும் போது வாகனங்களுக்குள் வெப்பநிலை அதிகரிப்பது கல்லீரல் அல்லது கருப்பையில் கட்டிகளை உண்டாக்கும், புற்றுநோயை உண்டாக்கும் வாயுவை வெளியிடுவதை ஊக்குவிக்கும். கோடை வெப்பநிலையின் வருகையுடன் உங்கள் காரை நேரடியாக சூரிய ஒளியில் விட்டுச் சென்றால் கவனமாக இருங்கள். சுற்றுச்சூழல் அறிவியல் தொழில்நுட்ப இதழில் செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட ஆய்வின்படி கார் வெப்பமானவுடன் புற்றுநோயை உண்டாக்கும் வாயு வெளியிடப்படுகிறது. ட்ரைபாஸ்பேட் TCIPP என்று அழைக்கப்படும் ஆராய்ச்சியாளர்களால் பரிசோதிக்கப்பட்ட சமீபத்திய வாகனங்களில் 99% காற்றில் இருந்தது. இருப்பினும் இந்த வாயு குறிப்பாக கட்டிகளின் தோற்றத்தை ஊக்குவிக்கும். TCIPP என்பது 2015ஆம் ஆண்டு முதல் கார் இருக்கைகளில் செலுத்தப்பட்டு தீ விபத்து ஏற்பட்டால் தீப்பிழம்புகளை மெதுவாக்கும் ஒரு தீப்பொறி. காரின் உள்ளே 65 டிகிரி வரை TCIPP ஒரு நச்சு வாயுவை வெளியிடுகிறது. ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இது எலிகள் மற்றும் எலிகளின் கல்லீரல் மற்றும் கருப்பை கட்டிகளை ஏற்படுத்தியது. TCIPP ஒரு நாளமில்லா சுரப்பியை சீர்குலைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சராசரியாக ஒரு ஓட்டுநர் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரத்தை தங்கள் காரில் செலவிடுவதால் பொது சுகாதார பிரச்சினையை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் பேசுகிறார்கள். கார்களில் பயணிக்கும் குழந்தைகளுக்கு இதனால் ஏற்படும் நீண்டகால விளைவுகள் குறித்தும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். TCIPP கார்களில் பாவிப்பதற்கான தடைக்காக காத்திருக்கும் அதே வேளையில் ஆராய்ச்சியாளர்கள் வாகனங்களில் வெப்பநிலையை கட்டுப்படுத்த பரிந்துரைக்கின்றனர். வணக்கம் தமிழிற்காக அருண் சண்முகலிங்கம்.